Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். சாக்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டு பல நாள் வேலையை ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்டான சாக்ஸ் தான் எடுத்து வச்சுக்கோங்க, கீழே மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த சாக்ஸ் ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் பல நாள் வேலையை டக்குன்னு செஞ்சிடலாங்க. எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் லைட் லைட்டாக அங்கங்கே கிழிஞ்சு போயிருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாக்ஸை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு சாக்ஸை நீங்கள் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாக்ஸ் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கண்ணாடி வளையல், ஸ்டீல் வளையல், எந்த வளையலாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ வளையல்னாலுமே இந்த சாக்ஸுக்குள்ளே நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணாடி வளையல் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் சாக்ஸுக்குள்ளே கையை விட்டுக்கோங்க. கையை விட்டுட்டு பின்னாடி பாருங்க, இந்த மாதிரி கையை விட்டுட்டு பின்னாடி அதுக்கப்புறம் உங்ககிட்ட எவ்வளோ வளையல் இருந்தாலும் சரிங்க, இதே போல் நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்க, வளையல் வச்சு நல்லா உள்ளுக்குள்ளே இழுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாக்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வளையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கொஞ்சம் வளையல் மட்டும் தான் நீங்கள் போடுறதா இருந்தால் அந்த சாக்ஸை பாருங்க, அந்த வளையலுக்குள்ளே நல்லா உள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுட்டாலே போதுங்க. வளையல் ரொம்ப உடையவே உடையாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். கொஞ்சம் இடம் தாங்க பிடிக்கும். எங்கேயாச்சும் நீங்கள் வெளியில் போகணுன்னா கூட இந்த மாதிரி வளையலை நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. திரும்பவும் நம்ம இன்னொரு சாக்ஸ் எடுத்துக்கலாங்க. அந்த சாக்ஸை வச்சு நீங்கள் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் மோனையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வீட்டு மோனையில் ஜன்னல் கிட்ட எல்லாமே துடைக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி துடைக்கிறதுக்கு நீங்கள் கையில் இந்த மாதிரி சாக்ஸை போட்டு அழகாக சோப்பு போட்டு டேரெக்டாக நீங்கள் தொடச்சிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணி விட்டாலே போதுங்க, கையும் வலியாக எடுக்காது. ரொம்ப சீக்கிரமாக உங்கள் கேஸ் ஸ்டவ், ஜன்னல், சின்ன சின்ன ஓரங்கள் எல்லா இடத்துலையுமே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. வேஸ்ட்டாக போன சாக்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
மறுபடியுமே நீங்கள் சாக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாக்ஸு ஒன்று இருந்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் பல நாள் வேலையும் ரொம்ப டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த சாக்ஸை அப்படியே நீங்கள் வச்சுட்டு சிசர் எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுற பாருங்கள், இதே போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக நீங்கள் மேல் பகுதியிலேருந்து ஒரு 4 இன்ச்சு தள்ளி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண பீஸை கீழே தூக்கி போட்டுறாதீங்க, அப்படியே நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாக்ஸ் இருக்கு இல்லையா, அடி பாகத்தில் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அடி பாகத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக மட்டும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, அதிகமாக நீங்கள் கட் பண்ணாதீங்க. பாருங்கள், நான் கட் பண்ணியிருக்கேன். உள்ளே நல்லா கைவிட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி ஓப்பன் இருக்கணுங்க. இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதுக்காக தாங்க. எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வீடெல்லாம் கூட்டு வெளியே துடப்பம் இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, நான் தொடப்பத்தை எடுத்து வச்சிருக்கேன். இந்த தொடப்பத்துக்குள்ளே தாங்க அந்த சாக்ஸை நம்ம போட போகிறோம். எதுக்காக இந்த தொடப்பத்துக்குள்ளே நம்ம சாக்ஸை போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தொந்தரவு இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் வீடு கூட்டினாலுமே கொடுங்க சின்ன சின்ன டஸ்டெல்லாம் இருக்கும். நம்ம ஃபேன் போடும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காட்டாக இருக்கும், இருமல் வரும், சளி வரும். இதனால் சளி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் அடிக்கடி டஸ்ட்டு சேருதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி வீடு கூட்டவும் செய்வீங்க, துடைக்கவும் செய்வீங்க. இந்த மாதிரி அடிக்கடிக்கு செய்யணும் கூட அவசியமே இல்லைங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த சாக்ஸை கீழே அடி பாகத்துலேருந்து போட்டுக்கினேன். இதை பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி தொடப்பம் நீங்கள் எங்கே கூட்டுவீங்களோ அந்த பாகத்தில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு வீடு கூட்டினாலே போதுங்க. அந்த சின்ன சின்ன குப்பை, சின்ன சின்ன துரும்பு, சின்ன சின்ன முடி எல்லாமே இந்த சாக்ஸ் மேலே அப்படியே ஒட்டிக்குங்க. வீட்டில் அடிக்கடிக்கு நீங்கள் துடைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. எவ்வளோ குப்பை இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. பெரிய பெரிய குப்பையை விட ரொம்ப சின்ன சின்ன குப்பை இருக்கு பாருங்க. அது நம்ம என்னதான் கூட்டினாலுமே தொடப்பத்தில் வரவே வராதுங்க. இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. சின்ன சின்ன குப்பை, துரும்பு எல்லாமே ரொம்ப சுலபமாக வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தொடப்பம் வச்சு நம்ம இன்னொன்று பண்ணலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பல நாளாக வீட்டில் ஒட்டடை அடிக்காமல் இருந்தால் இதை வச்சு நம்ம ஒட்டடை அடிச்சுக்கலாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பண்டிகை டைம் வரும்போது மட்டும்தாங்க ஒட்டடை அடிப்போம். அந்த மாதிரி அடிக்காமல் நீங்கள் இந்த மாதிரி தொடப்பத்தில் சாக்ஸு போட்டாலே போதுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பாருங்கள், அந்த ஒட்டடை எல்லாமே அந்த சாக்ஸுக்குள்ளே வந்துருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன குப்பை இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. திரும்பவும் நீங்கள் தொடப்பம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடப்பம் வாங்கிட்டு வந்தோன்னே இதை மட்டும் நீங்கள் பண்ணாமல் விட்டுறாதீங்க. அப்படி பண்ணாமல் விட்டீங்கன்னா தொடப்பம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே உடஞ்சி போயிருங்க. நம்ம கூட்ட கூட்ட சின்ன சின்ன தொடப்பமாக உடஞ்சி உடஞ்சி சீக்கிரமாக தொடப்பம் உடஞ்சி போய் திரும்பவும் நம்ம வேற ஒரு தொடப்பம் வாங்க வேண்டியிருக்குங்க.
அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்காருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு தொடப்பம் உடஞ்சி போகாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள், இந்த புது தொடப்பம் லாஸ்ட்டில் கொனையில கொனையில கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி போயிருக்குங்க. அந்த மாதிரி தொடப்பம் உடையாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பீஸ் நம்ம கட் பண்ண இல்லையா, அந்த சாக்ஸில் அந்த தப்பமாக்குற பகுதி மேல் பக்கமும் அந்த மெலிசாக்கிற பகுதி கீழ் பக்கம் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வீடியோ காமிக்கிற பாருங்க, இதே போல் நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த சாக்ஸை நம்ம போட்டுனே பார்த்தீங்கன்னா அந்த தொடப்பம் நல்லா டைட்டு பிடிக்குங்க. அந்த பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் அந்த சாக்ஸ் ரெண்டுமே ஹீவனாக வச்சுக்கோங்க. இதே போல் நீங்கள் வீடியோ காமிக்கிற போல் நல்லா போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா லப்பர் எடுத்துக்கோங்க. லப்பர் எடுத்துட்டு அதே போல் கீழ் பாகத்தில் லப்பரை போட்டுட்டு அந்த சாக்ஸ் மேலே நல்லா போட்டு விட்டுருங்க. அந்த சாக்ஸ் மேலே இந்த மாதிரி போட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த தொடப்பம் நல்லா டைட்டு பிடிக்குங்க. இந்த மாதிரி டைட் பிடிக்கும் போது அந்த தொடப்பம் குச்சி எதுவுமே உடையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடி பாகத்துல சின்ன சின்ன தொடப்பமும் உடையும் இல்லையா, அது எதுவுமே உடையாமல் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு லப்பர் போல் போட்டுக்கிட்டேன். இன்னொரு லப்பர் போலும் நான் போட்டுக்கிறேங்க. அப்போதாங்க ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்க, நான் இன்னொரு லப்பரும் போட்டுக்கிட்டுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுங்க. இந்த மாதிரி நல்லா டைட் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குச்சி உடஞ்சி போகாமல் இருக்கும். அடிக்கடிக்கு நீங்கள் தொடப்பம் வாங்கணும்னா கூட அவசியமே இருக்காதுங்க. ரொம்ப நாளைக்கு தொடப்பம் வருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எப்போ உங்கள் வீட்டில் தொடப்பம் வாங்கிட்டாலும் இதை மட்டும் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ரொம்ப நாளைக்கு தொடப்பம் இருக்குன்னா இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குச்சி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லப்பர் கீழே ஒரு லப்பர் போட்டுக்கிட்டால் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க, நல்லா நீட்டாகவும் இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வீடு கூட்டி பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் தொடப்பம் உடையாமல் அப்படி ரொம்ப நாளைக்கு வருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மள நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் ரேட்டு கம்மியாக வைக்கும்போது ரொம்ப அதிகமாக வாங்கிப்போங்க. அந்த மாதிரி வாங்கிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த பருப்பெல்லாம் மாவு விழுந்துருங்க. மாவு மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன வண்டு, புழு, பூச்சி, நூலாம்படை எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி பருப்பெல்லாம் மாவு விழுகாமல் இருக்க, வண்டு, புழு, பூச்சி எதுவுமே வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேங்காய் வச்சிருப்போம் இல்லையா, அதோட ஓடை நீங்கள் கீழே தூக்கி போட்டுறாதீங்க. அந்த ஓடை தாங்க இந்த பருப்புக்குள்ளே நம்ம போட்டு வைக்க போகிறோம். நீங்கள் சின்ன சின்ன துண்டாவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கொட்டாங்குச்சியை அப்படியே நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சி அப்படியே போட்டுக்கிறேங்க.
எதுக்காக நான் அப்படியே போட்டுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சாலே போதுங்க, அந்த பருப்புக்குள்ளே சின்ன சின்ன வண்டு புழு பூச்சி வராது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பருப்பு அளந்தெடுக்கணும் இல்லையா, அந்த அளந்தெடுக்கிறதுக்காக இந்த கொட்டாங்குச்சியே போதுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். நம்ம வீட்டிலேருந்து தனியாக ஒரு டம்ளர் கப்பு ஏதாவது யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணவும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரு கட்டாங்குச்சி நீங்கள் போட்டுட்டாலே போதுங்க, அந்த பருப்பும் அப்படியே இருக்கும். அதே போல் வண்டு புழு பூச்சியும் வராது. இதுலேயே நம்ம பருப்பு அளந்து எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான ஒரு பாட்டில் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் கீழே தூக்கி போட்டுறாதீங்க. இந்த பாட்டில் ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டு வேலையை ரொம்ப சுலபமாக முடிச்சிடலாம். இந்த பாட்டில் அப்படியே ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தியை நல்லா ஹீட் பண்ணிட்டு நான் கட் பண்ணுற பாருங்க. நமக்கு இந்த பாட்டிலோட மேல் பகுதி மட்டும்தாங்க தேவை. அதனால மேல் பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் எப்படி காமிக்கணும் இதே போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்துட்டுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, இது கொஞ்சம் கோணல் மானலாக இருக்குங்க. அதை நம்ம சரி பண்ணுறதுக்காக சிசர் எடுத்துக்கலாங்க. சிசர் எடுத்துட்டு நல்லா ஈவனாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஈவனாக கட் பண்ணி எடுத்த பின்னாடி அந்த மேலே நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கும்போது கையெல்லாம் கிழிச்சிரும். அந்த மாதிரி கையை கிழிக்காமல் இருக்க அந்த இரும்பு கத்தியில் நல்லா ஹீட் பண்ணிட்டு மேலே நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா கையுமே கிழிக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த மேல் பகுதி மூடியில் நல்லா பார்த்தீங்கன்னா நான் ஒரு கம்பி வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டு 2 ஓட்டை போல் போட்டிருக்குங்க. இந்த மாதிரி நீங்களுமே ஓட்டை போட்டுக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் நார் எடுத்துக்கோங்க. நம்மள நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் நார் தீக்கும் போது கையே ரொம்ப வலி எடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கே தெரியாமல் கையில் அங்கங்கே கீறல் போட்டுருங்க. அந்த மாதிரி கையை வலிக்காமல் இருக்க, கீறல் போடாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டீல் நாரை அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி நூல் நல்லா கோத்துட்டு நல்லா டைட்டாக எண்ணில் முடிச்சு போட்டுக்கோங்க. நான் பாருங்கள், எப்பவும் போல் நம்ம துணி தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நூல் போட்டுட்டு லாஸ்ட்டில் எண்டில் முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரப்பை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊசியை உள்ளுக்குள்ளே விட்டு வெளிப்பக்கம் எடுத்துட்டு திரும்பவும் நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டுட்டு அந்த சைடு நீங்கள் இழுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இழுத்துட்டாலே போதுங்க, கொஞ்சம் டைட் நல்லா பிடிச்சிக்குங்க. இதை நீங்கள் அப்படியே விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேன் மூடி ரெடி பண்ணலையோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கேன் மூடிக்குள்ளே ஒரு ஓட்டைக்குள்ளே அந்த ஊசி நல்லா நுழைச்சி விட்டுருங்க. பாருங்க, நுழைச்சிட்ட பின்னாடி அந்த ஊசி இந்த சைடு இழுத்துட்டு இன்னொரு ஓட்டையில அதே போல் நல்லா குத்தி எடுத்துக்கணுங்க. நான் வீடியோவில் எப்படி காமிக்கணும் அதே போல் நல்லா குத்தி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், அந்த ஸ்டீல் நார் கேனு ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா சென்டர் பகுதியாக நல்லா குத்தி எடுத்துக்கோங்க. வெளி பக்கமாக நல்லா குத்தி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நல்லா டைட்டாக ஹெண்டில் முடிச்சு போட்டுக்கோங்க. மேல் பகுதி பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ லென்த்து அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா லென்த் இழுத்து விட்டுக்கோங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லென்த்தை நீங்கள் இழுத்து விட்ட பின்னாடி லாஸ்ட்டில் எண்டில் பாருங்கள். லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக நீங்கள் முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு விட்ட பின்னாடி அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த ஊசியை. அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக அழகான ஆர்கனைஸ் ரெடி தாங்க. நம்ம செலவே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சுலபமாக வீட்லேயே செஞ்சிடலாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த ஸ்டீல் நாரை பார்த்தீங்கன்னா அந்த can border உள்ளுக்குள்ளே நல்லா அழுத்தி விட்ட பின்னாடி லைட் லைட்டாக வெளிப்பக்கம் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ இதை கொண்டு போய் நம்ம பாத்திரம் க்ளீன் பண்ணிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டீல் நாரை நல்லா நனைச்சி விட்ட பின்னாடி உங்கள் வீட்டில் விம் ஜெல் இருந்தால் எடுத்துக்கோங்க. விம் ஜெல் சோப்பு எது இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் பார்த்தீங்கன்னா விம் ஜெல் தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற பாருங்க. ரொம்ப சீக்கிரமாக பாத்திரம் கழுவிடலாங்க, கையுமே வலிக்காது. ரொம்ப சீக்கிரமாக பாத்திரம் கழுவி முடிச்சிடலாம், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் மெம்பருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.